கொண்டிருக்கின்ற ஒரு பேரினவாத அரசாங்கம்
எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து குமிஞ்சிருக்கு.
தேர்தலை காரணம் காட்டி ஒரு தடையை விதித்திருக்கிறேன் என்று சொன்னால்
இதை வந்து தடை செய்கிறதுக்கா இல்லாட்டி இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான தெரியல. பொறுத்து வந்து பார்ப்போம்.
கோயில் வளாகத்துக்குள்ளே தேர்தல் மேடை போட்டு கொண்டாடி தீர்க்கும். அது நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் வடிவேல் சொன்ன போல ஜெயிலுக்கு
பொன்விழாவினுடைய
போன இனவாதத்தின் வெளிப்பாடு அனுரகுமார அரசு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து இருபத்தி ஓராம் தேதி நாங்கள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வந்து வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆரம்பித்து வந்து ஐம்பது ஆண்டு வந்து நிறைவு செய்ததை வந்து கொண்டாடுகின்ற விதமாக வந்து யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் வந்து ஒரு மாபெரும் நடைபவனி ஒன்றை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனுடைய ஒரு ஆரம்பகட்ட நிகழ்வாக வந்து இன்றைக்கு ஒரு சிறியதான ஒரு நடைபவனி வந்து செய்ய போயினோம். ஆனால் அதனுடைய பெரும்பாலான நிகழ்வுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் வந்து இடம்பெற போகுது. உள்ளூராட்சி தேர்தல் காலங்கள் வந்து இருக்கிறதால வந்து யாருமே வந்து இந்த கூட்டங்கள் அதோட வந்து நடைபவனிகள் வந்து செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தடைகள் இருக்கிறபடியாக வந்து இன்றைக்கு இந்த இந்த இடத்துல வந்து போலீஸ் பாதுகாப்பெல்லாம் வந்து போட்டிருக்கிறோம். இதை வந்து தடை செய்கிறதுக்கா இல்லாட்டி இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான தெரியல. பொறுத்து வந்து பார்ப்போம் இங்கே வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து காணொலியில் வந்து இணைஞ்சிருங்க.
So he asked me to wait. Yeah, ask to ten minutes. So otherwise we will go inside. We will uh, roaming around.
So what is the
No, no, we are not going to violate it. Oh, so, so we are waiting for the call from.
Right, right, okay. When, when, when the when the election commissioner give the permission to to allow this, then okay.
Uh... Oh yeah, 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 yeah.
Otherwise we can't.
Yes, sir. Ah, yeah. Hello, Adiban. Ah, இவர் நிக்கிறேன் அம்மா இப்போ. Deputy commissioner இங்க நிக்கிறாரு நினைக்கிறேன். Ah, ah, okay, okay. Ah, oh, oh, Yeah, that. Uh, ah, right. Okay, they they put in one uh, condition that uh, no one allowed, no no candidates uh, to be allowed.
No, no candidate can join the press.
No. I am not. Former mayor. No, I am not a candidate. Hello.
நான் தர்ஷானந்த், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தொராம் அணியைச் சேர்ந்தவன், கலைப்பீடத்தின் முப்பத்தொராம் அணியைச் சேர்ந்தவன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்திலும் அதே போல யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளராகவும் இருந்து நான் சேவையாற்றியிருக்கிறேன். அந்த நிலையிலே ஒரு பழைய மாணவனாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவாவில் வேணவாவில் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த பழைய மாணவர் சங்கம் சங்கத்தை உருவாக்கி இந்த பொன்விழா ஆண்டிலே எமது பல்கலைக்கழக ஒரு தாயானவளின் இந்த விருட்ச வேரிலிருந்து விழுது வரையான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதை விட்டு நான் மிகவும் பெருமைப்படுவதுடன், ஆனாலும் இன்றைக்கும் தமிழினத்துக்கு எதிராக தமிழினத்தின் ஒரு காப்பரனாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த பல்கலைக்கழகத்தை எப்பாடுபட்டேனும் கைப்பற்ற வேணும் என்று சொல்லிக்கொண்டு எப்பா எக்காலத்திலும் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு பேரினவாத அரசாங்கம் இன்றைக்கு பாலாறும் தேனாறும் ஓடும், அதில் நாங்கள் கால் வச்சா வழுக்கி விழுவோம் என்று சொல்லக்கூடிய அனுர குமார தோழரின் அரசாங்கம் கூட இதுக்கான ஒரு தேர்தலை காரணம் காட்டி ஒரு தடையை விதித்திருக்கிறது என்று சொன்னால் அவர்களது இனவாத போக்கு எக்காலத்திலும் மாறப்போவதில்லை. தமிழ் மக்களுக்கு அவர்கள் இதே ஒரு எச்சரிக்கையாகவே கொடுக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று சொன்ன அனுர தோழர் அதை நீக்கவில்லை. அதே போலத்தான் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்த பேரணிக்கு ஒரு சாதாரண பழைய மாணவர் சங்க பேரணிக்கு அனுமதி கொடுப்பதற்கு ஆயிரம் கட்டணங்களை கட்டளைகளை விதிக்கிறார்கள். இதுவே அங்கே அனுரகுமார வருகிறார், பிரதமர் ஹரணி வருகிறார் என்று சொன்னால் கோயிலுக்குள்ளே தேர்தல் சட்டம் இருக்கிறது, கோயிலுக்குள்ளே ஒரு தேர்தல் மேடை போடக்கூடாது, கோயிலை மறைத்து கோயில் வளாகத்துக்குள்ளே தேர்தல் மேடை போட்டு கொண்டாடி தீர்க்கும். அது நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் வடிவேல் சொன்ன போல ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் நானும் ரவுடிதான் சொல்லி பாணியிலே இங்கே இருக்கின்ற கடத்தொழில் அமைச்சர் நான் பகிரங்கமாக பேர சொல்றேன் சந்திரசேகர் அவர்கள் நான் ரவுடிதான் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் செய்யும் பொழுது இங்கே தேர்தலில் கேட்பவர்கள் இங்கே எதிர் இருக்கக்கூடாது, இல்லாவிட்டால் அனுமதி தரமாட்டோம் என்று தேர்தலை காரணம் காட்டுவது அப்பட்டமான இனவாதத்தின் வெளிப்பாடு. அனுரகுமார அரசாங்கத்துக்கு எந்த விதமான நல்லிணக்க முயற்சியும் இல்லை. அப்பட்டமான இனவாத போக்கை இந்த அரசாங்கம் வெளிப்படுத்துகின்றது நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு.
இந்த நிகழ்வை நீங்கள் ஒழுங்கு செய்கிறது முதல் அனுமதி பெற்றிருந்தீங்களா, கேட்டிருந்தீங்களா?
இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்வதற்கு இது ஒரு தேர்தல் சம்பந்தம் இல்லாத ஒரு நிகழ்ச்சி, இது ஒரு பல்கலைக்கழகத்தின் நிகழ்ச்சி. இதுக்கு அவர்கள் உரிய அனுமதியை போலீசாரிடமிருந்து விண்ணப்பித்திருந்த பொழுதும் அவர்கள் தேர்தல் காலத்தை காரணம் காட்டி இதை செய்கிறார்கள். இதையே நீங்கள் ஏன் பிரதமர் ஹரணிக்கு செய்யவில்லை? இது ஏன் நீங்கள் அனுரகுமார திசாநாயக்காக செய்யவில்லை? ஆக மேல் மட்டத்தினருக்கு ஒரு நீதி, கீழ் மட்டத்தினருக்கு ஒரு நீதி என்றுதான் இந்த அரசாங்கம் இரட்டை வேட முகத்தை காட்டிக்கொண்டு நடக்கிறது.
அப்போ இன்னும் அனுமதி தரவில்லை, நீங்கள் அதை தாண்டி தான் இப்போ இதை செய்ய போகிறீங்க, இப்படி தானே?
இது தேர்தல் வேட்பாளர்கள் அற்றோர் கலந்து கொள்ளலாம் என வாய் மூலமாக உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான உத்தரவு நகலை எழுத்து மூலத்தில் பெறுவதற்காக அவர்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, நன்றி.
We have been informed to the D I G. Yeah.
Only We want to only to
That's, that's what we are waiting. Hold on, hold on. The, the D C is here. If you want to talk, you can just. Okay, okay. They, they said that uh, once that information getting from the D I G, right, thank you. D I G inform panita. So the D I G will call you. Otherwise, you are doing the propaganda.
முதல் நிகழ்வாக ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த நடைபவனம் நடைபவனியானது திட்டமிட்டவாறு நடைபெறும். அவ்வாறு திட்டமிட்டவாறு நடைபெறுவதற்காக எங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைவாக இந்த நடைபவனியில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிற்கின்ற, நகரசபை தேர்தலில் நிற்கின்ற வேட்பாளர்கள் தவிர்த்து வழமை போல் கலைப்பீட பழைய மாணவர்களினை உள்ளடக்கிய நடைபவனியாக இது ஆரம்பமாக இருக்கிறது என்பதனை அறிய தருவதோடு, கலைப்பீடம் முன்னெடுக்கின்ற வேரிலிருந்து விழுது வரை என்கின்ற இந்த வேரிலிருந்து விழுது வரை என்கின்ற இந்த நிகழ்வானது வெகு சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு வெகு சிறப்பாக முன்னெடுக்கப்படுவதற்கு இதிலே வேட்பாளர்களாக பங்கெடுக்கின்ற பழைய மாணவர்கள், மாநகர சபை, நகர சபை, உள்ளூராட்சி சபைகளிலே வேட்பாளர்களாக பங்கெடுக்கின்ற அனைவரும் இதிலே இருந்து விலகி இருப்பதோடு எங்களுடைய இந்த நிகழ்வுகளுக்கு பரிபூரணமான ஆதரவுகளினை தந்து உதவுவதோடு அவர்கள் பின்னால் இருந்து எமக்காக இந்த நிகழ்வை வெற்றி பெறச் செய்வதற்கு உதவி கொள்வதோடு திட்டமிட்டவாறு இந்த நடைபவனி இதோ ஆரம்பமாகின்றது. அனைத்து பழைய மாணவர்களும் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களும் இணைந்து இந்த மாபெரும் நடைபவனி பவனியில் இணைந்து கொள்ளுமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து இந்த பயணங்கள் வந்து ஆரம்பமாக போகுது.
வாயிலை சென்றடையும் நிகழ்வாக ஒரு பிரசித்தப்படுத்தும் ஒரு நிகழ்வாகவே இந்த நடைபவனி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நட எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து குமிஞ்சிருக்கணும். இந்த பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படி என்ன இங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லி.
இந்த நடைபவனியிலே நடைபவனியானது
நடத்துவதற்கான உத்தரவுகள் வந்து வழங்கப்பட்டதை தொடர்ந்து இப்போ வந்து நடைபயணி வந்து ஆரம்பிச்சிருக்கணும் பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியில்.
சில மாற்றங்களுடன் திட்டமிட்டவாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்தை சுற்றிய வண்ணம் நடைபெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலை பீடமானது முதல் நிலை பீடமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே உருவாக்கப்பட்டது. எத்தனையோ கனவான்களினால் கட்டியெழுப்பப்பட்ட இந்த பீடத்தினுடைய பொன் விழா நிகழ்வானது எதிர்வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கைலாசபதி கலையரங்கில் மாபெரும் நிகழ்வாக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. அதனோர் அங்கமாக இதோ ஆரம்பமாகி இருக்கின்றது. இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வானது பல்கலைக்கழகத்தினுடைய பொன் விழா நிகழ்வுகளினை அறிவிக்கும் ஓர் அங்கமாகவே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்கலைக்கழகத்தினுடைய பொன் விழா நிகழ்வுகளினை உலகுக்கு பறைசாற்றும் ஓர் உன்னதமான ஒரு முத்தாய்ப்பான நிகழ்வாகவே இந்த நடைபவனி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை அறிய தருகின்றோம். அதன் அடிப்படையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலை கொண்டிருக்கின்றது. இந்த பேரணியானது எமது பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா நிகழ்வுகளினை சர்வதேசத்திற்கு பறைசாற்றுகின்ற ஏனைய பல்கலைக்கழகத்தினுடைய பழைய மாணவர்களினையும் ஒன்றிணைக்கின்ற ஓர் மாபெரும் நிகழ்வாகவே இதனை நாம் பார்க்கின்றோம். இந்த நிகழ்வுகளினுடைய தொடர்ச்சி முதலாவது பீடமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் பிரசவித்த கலைப்பீடம், தாய்ப்பீடம் இன்று பொன்விழா நிகழ்வுகளை அறிவிக்கும் ஓர் மாபெரும் நடைபவனியினை பெருமிதம் கொள்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடம், முன்னணி பீடம், தாய்ப்பீடம் முன்னெடுக்கின்ற பொன்விழா நிகழ்வுகளினை சர்வதேசத்துக்கு அறிவிக்கும் ஓர் நிகழ்வாக இந்த நடைபவனி ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நடைபவனி ஊர்வலம் இன்னும் சொற்ப நேரத்திலே குறிப்பிட்ட பீடத்தினுடைய முன்றலிலே நிறைவுக்கு வர காத்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இந்த நடைபவனியானது எமது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய நல்கிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டுவதோடு இந்த பேரணியினுடைய நிறைவு தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அறிவிக்கும் ஓர் உன்னதமான முதல்நிலை நிகழ்வாக இருப்பது இந்த மாபெரும் நடைபவனி நிகழ்வானது இதோ நிறைவேறி இருக்கின்றது. இந்த நிகழ்வு திட்டமிட்டவாறு நடைபெறாது விட்டாலும் ஏற்கனவே திட்டமிடப்பட்டதன்படி இந்த நிகழ்வு உங்களுக்கு இந்த பொன்விழா நிகழ்வுகளினை அறிவிக்கும் ஓர் அங்கமாக நடைபெற்றுள்ளது. இதனுடைய நிறைவிலே
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடம் தன்னுடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை நிறைவு செய்வதையொட்டி இன்றைக்கு நாங்கள் அந்த பொன்விழாவினுடைய ஓர் அங்கமாக கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் முன்னெடுத்து வரும் பொன்விழா நிகழ்வுகளின் ஓர் அங்கமாகவும் இன்றைக்கு நடைபவனி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த நடைபவனி இந்த நடைபவனியிலேயே எங்களுடைய கலைப்பீட பழைய மாணவர் சங்க உறுப்பினர்கள், எங்களுடைய மாணவர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், கல்விசாரா ஊழியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சியாக எதிர்வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் முன்னெடுக்க உள்ள பொன்விழா நிகழ்வுகள் நிகழ இருக்கின்றன. இந்த நிகழ்வுகள் உண்மையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளாக அமைய இருக்கின்றன. எங்களுடைய பழைய மாணவர்கள் ஒன்று கூடி தங்களுக்கிடையிலே உறவாடி நினைவுகளை மீட்டுவதோடு மாத்திரமல்லாமல் கலைப்பீடத்தின் வளர்ச்சியிலும் பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சியிலும் அவர்கள் நேரடியாக பங்கேற்கின்ற ஒரு தொடக்க புள்ளியாகவும் இந்த பொன்விழா நிகழ்வுகள் அமைய இருக்கின்றன. அவர்கள் ஏற்கனவே எங்களுடைய கலைப்பீடத்திலே கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான புலமை பரிசல்கள், உதவு தொகைகளை அவர்கள் சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த உதவு தொகைகள், புலமை பரிசுகள் அனைத்தும் முறையான வழியிலே பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பின் வழியாக தெரிவு செய்யப்பட்ட தேவையான மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. இந்த தொடக்கமானது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைகிறது. இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்குள் பழைய மாணவர்களின் ஒத்துழைப்பானது மிக முக்கியமானது. அந்த பழைய மாணவர்களின் ஒத்துழைப்போடு கலைப்பீடம் இன்றைக்கு எப்படி தலைநிமிர்ந்து நிற்கிறதோ அதிலும் மிக சிறப்பாக எதிர்வரும் காலத்தில் எதிர்காலத்தில் அது தலை நிமிர்ந்து நிற்கும் என்று நம்பிக்கையோடு இன்றைய நடைபவனி நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். நன்றி.
நீங்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறு எங்களுடைய பொன் அகவையை முன்னிட்டு பொற்கலை நூல் ஒன்றை நாங்கள் புத்தகம் ஒன்றை நாங்கள் வெளியிடுகின்றோம். வரலாறு அடங்கிய உள்ளடங்கலாகிய ஒரு வழி வெளியீடு. தொடர்ந்து எங்களுக்கு எங்களுடைய இளைப்பாறிய விரிவுரையாளர்கள், எங்களுடைய கல்விசாரா இளைப்பாறிய ஊழியர்கள் எல்லோரையும் நாங்கள் கௌரவிக்கின்ற நிகழ்வு இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய நிகழ்வாகவும், இருபத்தி ஏழாம் தேதி இரத்த தான நிகழ்வு மற்றும் விளையாட்டு நிகழ்வோடு மாலை ஒரு மாலை பொழுது பொன்னகவை மாலை பொழுது ஒன்றை கைலாசபதி அரங்கிலே அதனை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மிக சிறப்பான ஒரு கலை நிகழ்வாக எல்லோருடைய மனதையும் ஒரு மெருகூட்டுகின்ற ஒரு நிகழ்வாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை தவறினால் இருபத்தி எட்டு மாலை பல்கலைக்கழக வீதியிலே அண்மையில் அமைந்திருக்கின்ற Rio sorry Raja green house Saraswathi மண்டபத்திலே எங்களுடைய பொன்னகவை ஆண்டினுடைய உண்டாடல் நிகழ்வு, பொன்னகவையினுடைய உண்டாடல் நிகழ்வு மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு பன்னிரண்டு மணி வரை அது முன்னெடுக்க காத்திருக்கின்றது. அதிலே வந்து உங்களுடைய பிரிந்த நண்பர்கள், உறவுகள் எல்லோரையுமே நீங்கள் சந்தித்து மனமகிழ்ந்து செல்ல முடியும். ஒவ்வொரு பழைய மாணவருக்கும் அவர்தான் பாரியாரோடு வருவதற்குரிய டிக்கெட்டுகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. ரூபாய் மூவாயிரம். அது கணவனோ மனைவியோ பழைய மாணவராக இருந்தால் அவருடைய கணவன மனைவிய அவர்கள் கூடிக்கொண்டு வரலாம். இரண்டு பேர் மூவாயிரம் ரூபாய் டிக்கெட்டோடு அந்த சங்கமத்திலே கலந்து சங்கமிக்கலாம் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் போது எங்களோடு இருந்து பக்கபலமாக இருந்து ஆரம்பித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்களுக்கு இந்த வேளையிலே நாங்கள் நன்றி தெரிவிப்பதோடு, இதனோடு இந்த நிகழ்வை மெருகூட்ட சகல வழிகளிலும் ஒத்துழைப்பு செய்த எங்களுடைய பீடாதிபதி பேராசிரியர் ராகுராம் அவர்களுக்கும், அதனோடு இணைந்த பீடாதிபதி விரிவுரையாளர்கள், ஏனைய பளவாளர்கள் மற்றும் எங்களுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய பெருந்தகைகள், பழைய மாணவர்கள், அத்தோடு இந்த பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட பீடத்தினுடைய தலைவர் உட்பட எங்களுடைய நிகழ்கால மாணவர்கள் எல்லோருக்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நடைபவனி இன்று நிகழ்கால மாணவர்களுக்காகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் அவர்கள் பழைய மாணவர்களாக மாறி தொடர்ந்து இந்த விதைக்கப்பட்ட விதையை பெரு விருட்சமாக முன்னெடுக்க வேண்டும் என்று ஆசி கூறி இந்த நிகழ்வை இத்துடன் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நன்றி.